வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இப்பொழுது கோடையின் வெப்பம், வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக உள்ளபடியால் நாம் தண்ணி தாகத்திற்கு, வெயிலின் தாக்கத்துக்காக ஐஸ் கலந்த நீரோ தண்ணீர் மற்றும் ஐஸ் மோர், கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் ஐஸ் அதிகமாக போட்டு குடிப்போம். அப்போது உடம்புல இருக்கிற மாற்றங்கள் வரும் பொழுது சளி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சளி பிடித்தால் குணமாக, மேலும் நமது தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அதிகமாக வருகிறார்கள். தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் அடிப்படை சளி. சளி உடம்பில் இருக்கும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இருதய சம்பந்தப்பட்டதுக்கு இருதயம் பலப்படும். நாம் கொடுக்குற மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அதே நேரத்தில் கொஞ்ச தூரம் நடந்தால் மூச்சு திணறல் வருதுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கும் நுரையீரலை நாம் பலப்படுத்தணும். அப்போ நுரையீரலில் இருக்கிற சளிகள் வெளியேறும் பொழுது உங்களுக்கு மூச்சு திணறலோ, படி ஏறும் பொழுது மூச்சு திணறல், கொஞ்ச தூரம் சாதாரணமாக நடந்தாவே மூச்சு வாங்குது, கெஸ்ஸு வாங்குது, இழப்பு வாங்குது அப்படின்னாவோ, இல்லை dust allergy, running nose, asthma மாதிரி இருக்குது, சைனஸ் மாதிரி இருக்குது, தொடர் தும்பலாக இருக்கிறது, தலை பாரமாக இருக்குது அப்படின்னாலும் நுரையீரலை நாம் பலப்படுத்தணும். மேலும் காது எனக்கு இறைச்சலாகவே இருக்குது, காதை கேட்கறதில்ல, காதில் வந்து ஒரு சீல் வடிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் காதில் வலி வந்தால் அதற்கும் நுரையீரல் சளி இருந்தால் மட்டுமே காதில் வலி வரும். இதெல்லாம் அடிப்படை என்னங்கிறது. நுரையீரல்னால் நம்மளுக்கு எத்தனை பிரச்சனை வரும், இந்த பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுபடும் வழிகள் என்ன, மிக எளிமையான தீர்வு. அதாவது எப்பேற்பட்ட சளி, ஆஸ்துமா, இழப்பு, சைனஸ், சளியினால் வரக்கூடிய தோல் நோய்கள், சளியினால் வரக்கூடிய மூச்சு திணறல், சுகர்னால் வரக்கூடிய நுரையீரல் பிரச்சனை. சார் நுரையீரலில் ரொம்ப பிரச்சனையாகி அதிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம், அதற்கும் நாம் கூறுகின்ற இந்த எளிய மருத்துவ குறிப்புகளை தீர்வு. ஆகவே சளி, இருமல், தொண்டை கமறல், இழப்பு, சைனஸ் முற்றிலும் குணமாக நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டு பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன். மீண்டும் கூறுகிறோம், நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டு பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன். இத்தனையும் ஒன்றாக கலந்து நன்கு தட்டி, ஒன்றா ரெண்டாக தட்டி, ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி, அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி தண்ணீரை காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து எட்டு நாட்கள் அல்லது பன்னிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் சளி, இருமல், மூச்சு திணறல், சளியினால் வரக்கூடிய தோல் நோய்கள், சளியினால் வரக்கூடிய சுகர் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு நோய்கள், இருதய பாதிக்க இருக்கிறவங்க கொஞ்ச தூரம் நடந்தால் மூச்சு திணறல் வருது அப்படின்னாலும் இந்த வழிமுறைகள் உங்களை முற்றிலும் காப்பாற்றும். ஐயா நாங்கள் பால் க சேர்த்திக்கிறது இல்லை அப்படின்னா பரவாயில்ல. நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டுப்பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன் அனைத்தும் ஒன்றாக தட்டி ரெண்டு ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணி சொன்னோம். பால் நம்மளுக்கு ஆகாது, குடிக்க மாட்டோம் அப்படின்னால் இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடிக்க வேண்டும். தொடர்ந்து எட்டிலிருந்து பன்னிரெண்டு நாட்கள். ஐயா சின்ன குழந்தைக்கு இதே அளவு, பெரியவங்களுக்கு சொல்கிறீங்க, சின்ன குழந்தைகளுக்கு என்ன பண்ணலாம்? இரண்டு மிளகு, இரண்டு கிராம்பு, இரண்டு பூண்டுப்பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், பெருங்காயப்பொடி கால் ஸ்பூன், ஓமம் கால் ஸ்பூன் அனைத்தும் ஒன்றாக தட்டி அரை டம்ளர் தண்ணீர், அரை டம்ளர் பால் காட்டமராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து எட்டிலிருந்து பன்னிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் சளி, இரும்பல் குழந்தைகளுக்கு வரக்கூடியது முற்றிலும் குணமாகும். ஐயா ரெண்டு வயசு குழந்தை தான் இருக்குது, என்ன பண்ணலாம்? ஒரு மிளகு, ஒரு கிராம்பு, ஒரு பூண்டுப்பல், பட்டாணி அளவு மஞ்சத்தூள், பட்டாணி அளவு பெருங்காயப்பொடி, பட்டாணி அளவு ஓமம் அனைத்தும் தட்டி காட்டமர் பால், காட்டமர் தண்ணி அத்தனையும் கலந்த ஒரு சங்கடை அளவுக்கு சுண்ட வச்சு வடிகட்டி அந்த தண்ணீரை காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து ஐந்திலிருந்து எட்டு நாட்கள் குடித்து வந்தால் இரண்டு வயசு குழந்தைகளுக்கும் கூட சளி, இருமல், அதனால் வரக்கூடிய மூச்சு திணறல், குண குணன் இருக்கிறது, சாப்பாடு எடுக்காமல் இருக்கிறது அத்தனையும் உங்களுக்கு குணமாகும். ஆகவே நாம் கூறிய மிக எளிமையான வைத்திய முறைகளாகிய சளி, இரும்பல்னால் வரக்கூடிய தோல் நோய்கள், காது வலி, இருதய சம்பந்தப்பட்டவங்களுக்கு வரக்கூடிய நுரையீரல்னால் வரக்கூடிய மூச்சு திணறல், படியேறினா மூச்சு வாங்குது, கொஞ்ச தூரம் நடந்தால் மூச்சு வாங்குதுன்னா கூட இது முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். மீண்டும் ஒரே முறை கூறுகிறோம். நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டுப்பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன் அத்தனையும் ஒன்றாக தட்டி ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து எட்டிலிருந்து பன்னிரெண்டு நாட்கள் குடித்து வாருங்கள். சளி, இருமல், இளப்பு, தொண்டை கமறல், சைனஸ், மூச்சு திணறல், தொடர் தும்பல் முற்றிலும் உங்களுக்கு காது வலி முற்றிலும் குணமாகும். பால் வேண்டாம் என்றால் நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டுப்பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன் ஒன்றாக தட்டி ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்ட வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து எட்டு நாட்கள் குடித்து வந்தால் சளி, இருமல், தொண்டை வலி, மூச்சு திணறல், தலை பாரம், தலைவலி மற்றும் இருதய சம்பந்தப்பட்ட மூச்சு திணறல், காது வலி, காது இரைச்சல், காதில் சீழ்வடிதல் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் உங்களுக்கு குணமாகும். நமது இந்த எளிய வீட்டில் இருக்கின்ற பொருள்களை கொண்டு சளி, இரும்பலை முற்றிலும் நீங்கள் குணப்படுத்தி நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியத்துடன் வாழ இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம் உங்கள் Guinness Ravi. Guinness Ravi அப்படிங்கிற யூடியூப் மேலே மூலியமாக உங்களை மகிழ்விக்க நமது கலாச்சாரங்களை, நமது பண்பாடுகளை, எளிய எந்த நோய்களுக்கும் நமது வீட்டில் இருக்கின்ற பொருட்களை வைத்து குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு நாம் தெரியப்படுத்தி வருகின்றோம்.
இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், நீங்கள் சார்ந்திருக்கின்ற கட்சி மற்றும் சங்கங்கள் நண்பர்களை நமது கின்னஸ் ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து பயனடைந்து அவர்களும் இறைவன் அனுகிரகத்தாலும் அவர்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்களாலும் உடம்பில் இருக்கிற அத்தனை நோய்களையும் குணப்படுத்தி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சுகமாகவும் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம் உங்கள் Guinness Ravi.